அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 8 கவிதை பேழை இரட்சணிய யாத்திரிகம் என்ற தலைப்பில் இருக்கின்ற செய்தியை பார்க்க போகிறோம். ரச்சனை யாத்திரிகத்தை எழுதியவர் எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை. இப்போ ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு நம்ம பார்த்துட்டு பாடப்பகுதிக்கு வரலாம் வாங்க. நம்ம கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாறு தமிழில் நிறைய நூல்கள் இருந்தாலும் அதில் குறிப்பிடும்படியான நூலாக வந்து நம்ம வீரமாமுனிவர் இயற்றிய தேம்பாவணி, கண்ணதாசன் இயற்றிய இயேசு காவியம், அதுக்கடுத்தது இங்கே எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை இயற்றிய இங்கே இரட்சணிய யாத்திரிகம், இரட்சணிய மனோகரம், இதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். அவ்வாறு இரட்சணிய யாத்திரிகம் எவ்வாறு எழுதப்பட்டது அப்படின்னா, ஜான் பனியன் என்பவர் ஆங்கிலத்தில் எழுதிய பில்கிரிம்ஸ் புரோக்ரஸ் என்னும் ஆங்கில நூலின் தழுவலாக இரட்சணிய யாத்திரிகம் படைக்கப்பட்டது. எப்படி கம்பர் வால்மீகி எழுதிய ராமாயணத்தை அடிப்படையாக கூட கம்பராமாயணத்தை படைத்தாரோ, கம்பராமாயணத்தை அவர் தமிழ் மரபுக்கு ஏற்ப கூட்டியும் குறைத்தும் படைத்திருக்கிறார். அதுபோல் இங்கே தமிழ் மரபுக்கு ஏற்ப ஒரு எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை இரட்சணிய யாத்திரிகத்தை படைத்தார். அதனால் இவர் வந்து கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்படுகிறார். இரட்சணிய யாத்திரிகத்தில் 3766 பாடல்கள் இருக்கிறது. இது வந்து 5 பருவங்களாக கொண்டது. ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், இரட்சணிய பருவம். நமக்கு பாடப்பகுதி வந்து குமார பருவத்தில் உள்ள இரட்சணிய சரித படலத்தில் இயேசுவினுடைய இறுதிகால நிகழ்ச்சிகள் பாடப்பகுதியாக நமக்கு இடம்பெற்றுள்ளன. அடுத்தது நம்ம வேறு எச்.ஏ. கிருஷ்ணனுடைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும். எச்.ஏ. கிருஷ்ணர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ரெட்டியார்பட்டி என்ற ஊரில் பிறந்தார். அவருடைய தந்தையார் நாம் பார்க்கும்பொழுது சங்கரநாராயண பிள்ளை, தாயார் வந்து இங்கே அந்த செய்தி இல்லை, தெய்வநாயகி அம்மாள். இவர் வந்து வேளாளர் குலத்தை சேர்ந்த வைணவர். இவர் 30வது அகவையில் வந்து கிறிஸ்துவ சமயத்தை தழுவினார் என்ற செய்தி நமக்கு கிடைக்கிறது. இவர் வந்து பிற சமய இலக்கியங்கள் போல் வந்து கிறிஸ்துவ சமய இலக்கியங்களும் தமிழில் வந்து இலக்கிய வளமைக்கு பெரும் பங்களிப்பை செய்திருக்கிறது நாம் மறுக்க முடியாது. அந்த வகையில் எச்.ஏ. கிருஷ்ணர் வந்து போற்றி, திரு அகவல், இரட்சணிய மனோகரம் போன்ற பிற நூல்களும் எழுதியிருக்கிறார். அவர் எழுதிய அந்த இரட்சணிய குரம், இரட்சணிய பால போதனா என்ற நூல் நமக்கு கிடைக்கல. இவரை வந்து கிறிஸ்துவர் கம்பர்னு சொல்கிறாங்க. இவ்வளோதான் நமக்கு இதில் இருக்கின்ற செய்தி. அடுத்தது நம்ம இந்த ஒரு செய்தியை பார்த்துட்டு போயிடலாம். திருநெல்வேலியிலிருந்து வெளிவந்த நற்போதகம் என்ற ஆன்மீக இதழில் வந்து கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் வந்து இரட்சணிய யாத்திரிகம் வந்து தொடராக வந்திருக்கிறது. இரட்சணிய யாத்திரிகம் வந்து 1894ஆம் ஆண்டு மே திங்களில் முதல் பதிப்பாக வெளியிடப்பட்டது. நம்ம இவருடைய காலம் நம்ம பார்த்து தான் ஆகணும். 1827லேருந்து 1900 வரைக்கும். அப்போ அவர் 1900 சொல்லும்போது அவர் இறப்பதற்கு 6 ஆண்டுகளுக்கு முன்பு தான் வந்து இது முதல் பதிப்பாக வெளியாகியிருக்கிறது என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அடுத்தது நம்ம பாடப்பகுதிக்கு போகிறதுக்கு முன்னே நுழையும் முன் போயிட்டு பாடப்பகுதிக்கு போகலாம். அதாவது இங்கே நுழையும் முன் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய அன்பு, குறையாத ஆர்வம், தொடரும் நெகிழ்ச்சி, தொண்டில் மகிழ்ச்சி என்பன மனிதத்தினுடைய இயல்புகள் சொல்கிறாங்க. இந்த மனிதன் தான் அனைத்து சமயங்களுடைய அடிப்படை கொள்கை. இந்த மனிதன் தான் அனைத்து சமயங்களுடைய அடிப்படை கொள்கை. அப்போ சமயங்களுடைய அடிப்படை கொள்கை என்ன? நிறைய அன்பு, குறையாத ஆர்வம், தொடரும் மகிழ்ச்சி, தொண்டில் மகிழ்ச்சி. இது மனிதத்துடைய இயல்புகள். இந்த மனிதன் தான் அனைத்து சமயங்களுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. இந்த கொள்கையை பேச்சாலும் வாழ்வாலும் வதைபல பட்டும் வெளிப்படுத்திய ஒரு இயேசு. அவருடைய அந்த வாழ்க்கை வரலாற்றில் ஒரு சிறு பகுதியை தான் நம்ம பாடப்பகுதியாக பார்க்க போகிறோம். இறைமகனுடைய எளிய நிலை என்ற தலைப்பில் முதல் செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. பாசம் என உண்ணலீர், பாசம் என என்று நினைக்காதீர்கள். எதை? பிணித்தமை, கயிறால் கட்டியதை. யாரு? அந்த பொல்லாத அந்த யூதர்கள் இறைமகனை கயிறால் கட்டியதை நீங்க வந்து பாசம் என்று நினைக்காதீர்கள். பகைத்த நீசமனு மக்களை நினைந்து உருகும் அன்பினர். பகைத்த, தம்மீது பகை கொண்ட இழிந்த செயலை செய்யக்கூடிய அந்த மக்களை நினைந்து உருகும், அவருக்காக இரக்கப்படுகின்ற தன்மையே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அவருக்காக, அதாவது அந்த இழிந்த மக்களுக்காக, இழிந்த செயலை செய்கின்ற மக்களுக்காக இரக்கப்படுகின்ற தன்மையினால தான் அவர்கள் பிணித்தமை கூட கட்டி கயிறால் வந்து கட்டிய போது கூட அதற்கு இறைமகனார் உடன்பட்டு நின்றார் என்ற செய்தி இங்கே சொல்றாங்க. அடுத்தது நேசம் என்னும் வல்லியதை நீக்க வசமின்றி, அன்பு என்று சொல்லக்கூடிய அந்த உறுதியை தன்னிடமிருந்து நீங்க, அதாவது தன்னிடமிருந்து விலகாத வண்ணம், அதை நீக்காத வண்ணம், அதை நீக்க வசமின்றி, நீக்க வழி இல்லாமல் ஈசன் மகனார் ஓர் ஏழையென நின்றனர் ஓர்மின். ஒரு ஏழையைப் போல அவர் நின்றார், அமைதியுடன் நின்றார். அவர்கள் இவ்வளவு செய்து போது கூட அமைதியாக நின்றார். அதை ஆராய்ந்து பாருங்கள். பாதகர் குழுமி சொற்ற பழிப்புரை என்னும் கொல்லி. பாதகர் கொடியவர்கள், கொடியவர்கள் ஒன்று குழுமி, அதாவது குழுமினா ஒன்று கூடி சொன்ன இகழ்ச்சியுரை பழிப்புரை என்கின்ற அந்த நெருப்பானது ஏதமில் கருணை பெம்மான் இதயத்து ஊன்ற ஊன்ற, குற்றமில்லாத கருணை வடிவாக இருக்கின்ற அந்த இறைமகனுடைய இதயத்தில் ஊன்ற ஊன்ற, அழுந்த அழுந்த, வேதனை உழந்து வேதனை பட்டார், வேத துன்பம் உழந்து சிந்தை வெந்து புண்பட்டார் அல்ல, சிந்தை வெந்து இல்லையா துன்பப்பட்டார் புண்பட்டார் அல்லாமல் நோதக சினந்தோர் மாற்ற நுகன்றிலர் கர்மம் நோக்கி. இவ்வாறு நமக்கு தனக்கு இல்லையா துன்புறுத்துகின்றவர்களுக்கும் அவர் என்ன சொல்லலை செய்யலை அப்படின்னாக்கா அவர்கள் துன்பப்படுகின்ற அளவிற்கு எந்த சொல்லையும் அவர் கூறவில்லை. நோதக சினந்தோர் மாற்ற, தனக்கு துன்பத்தை செய்து கொண்டிருக்கின்றவர்கள் துன்பப்படுகின்ற அளவிற்கு எந்த சொல்லையும் அவர் கூறவில்லை. கருமம் நோக்கி, தான் வந்த செயலை நோக்கி, தான் கருதி வந்த செயலை நோக்கி அவ்வாறு அவர் செய்தார். ஆளுநர் முன் நிறுத்துதல். எண்ணமிட்டவர் இறை மகனாருக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று எண்ணமிட்ட கொடியவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பொந்தியு பிலாத் எனும் இறைமுன், பொந்தியு பிலாத் என்று சொல்லக்கூடிய பொந்தியு பிலாத் என்று சொல்லக்கூடிய அந்த ஆளுநர் முன் அண்ணலை தனி நிருபமும், அண்ணலை இல்லையா இறைமகனாரை தனியாக கொண்டு நிறுத்தினர். தனியாக கொண்டு அவரை இயேசுவை தனியாக கொண்டு நிறுத்தினர். ஆக்கினை தீர்ப்பு, ஆக்கினை தீர்ப்பு தண்டனை பெற்றுத் தருவதில் அவர்கள் குறியாக இருந்தனர். தன் ஆக்கினை தீர்ப்பு தண்டனையை பெற்று தர வேண்டும் என்பதையே குறிக்கோளாக கொண்டு அவர்கள் பண்ணவும் என நிர்ணயம் பண்ணினர். அவர் அதில் உறுதியாக, நிர்ணயம்னா உறுதியாக இருந்தனர். எதில்? அதாவது தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதிலேயே அவர்கள் உறுதியாக இருந்தனர். பகை கொண்டு, யார் மீது? இறை மகனார் மீது பகை கொண்டு அவருக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்ற உறுதியோடு அவர்கள் இருந்தார்கள். ஒண்ணுமோ வரும் கூவலுக்கு உததியை ஒடுக்க முடியுமா? வற்றிய கிணறு வரும் கூவல், வற்றிய கிணறு உததியை ஒடுக்க பெருங்கடலை தன்னுள் அடக்கிக் கொள்ள முடியுமோ? முடியாது. இங்க வரும் கூவல் வற்றிய கிணறு என்பது அந்த யார்? யூதர்கள். உததி பெருங்கடல் என்பது இங்க இறைமகனார். அந்த வற்றிய கிணறுல போய் இல்லையா பெருங்கடலை இல்லையா அடக்கி கொள்ள முடியுமோ? ஒடுக்கி கொள்ள முடியுமோ? முடியாது. அது போலத்தான் இந்த நிகழ்வும். அடுத்தது முன்னுடை களைந்து ஒரு முறுக்கு அலர்ந்தன. தான் முன்னே அணிந்திருந்த அந்த வெள்ளை ஆடையை களைந்து கழற்றி ஒரு முறுக்கு அலர்ந்தன, ஒரு முறுக்க மலர் மலர்ந்தது போன்ற செந்நிற அங்கி மேல் திகழ சேர்த்தினர். செம்மையான ஆடையை அந்த அவருடைய இல்லையா ஆடையை மேல் அவருடைய உடல் மேல் திகழ சேர்த்தினர், விளங்குமாறு உடுத்தினர், போர்த்தினர். கொல் நுனை அழுந்தி வெம் குருதி பீரிட பின்னிய முள்முடி சிரத்து பெய்தனர். அந்த பின்னிய பின்னப்பட்ட அந்த முள்ளால் பின்னப்பட்ட முள் முடி முள்ளால் பின்னப்பட்ட அந்த கிரீடத்தை சிரத்து பெய்தனர், தலையில் வைத்து அழுத்தினர். அதில் அதனால் என்ன ஆகுது? அந்த கொல்லுகின்ற நுனையுடைய அந்த நுனி அழுந்தியதனால வெம் குருதி பீரிட்டது. அந்த வெம்குருதி பீரிட கொல் நுனை அழுந்தி, கூர்மையான துன்பம் தருகின்ற கூர்மையான அந்த நுனியானது அழுந்தியதனால வெம் குருதி பீரிட்டது. அந்த நுனி எங்க எதில் இருக்குது? அந்த முள்ளுல, முள்ளால் செய்யப்பட்ட பின்னப்பட்ட அந்த கிரீடத்தை தலையில் வைத்து அழுத்தியதுனால இல்லையா, அந்த முள் தலையில் அழுந்தியதுனால அந்த அழுந்திய இடங்கள்லேருந்து என்னது ரத்தம் குருதி பீரிட்டு வந்தது என்ற செய்தி இங்கே சொல்றாங்க. அடுத்தது கைதரும் கோலினை கவர்ந்து கண்டகர். அந்த கொடியவர்கள், கண்டகர்னா கொடியவர்கள், கொடிய மனம் படைத்தவர்கள் கையில் அவர்கள் கொடுத்திருந்த கோலினை பிடுங்கிக் கொண்டனர். வெய்துர தலைமிசை அடித்து வேதனை செய்தனர். வலிமை மிக தலை மீது வேகமாக அடித்து வேதனை உறக்கூடிய அளவிற்கு செய்தனர். உமிழ்ந்தனர் திருமுகத்தினே. அவர் திருமுகத்தில் இல்லையா காரி உமிழ்ந்தனர், திருமுகத்தின் மீது எச்சிலை துப்பினர். வைதனர், திட்டினர். அதுக்கடுத்தது பழித்தனர், பழித்து பேசினர். மரங்கொள் நீசனர், முரட்டுத்தன்மை உடையவர்கள் படித்தார்கள், திட்டினார்கள் இல்லையா. உமிழ்ந்தனர், அவர் திருமுகத்தில் இல்லை எச்சிலை உமிழ்ந்தனர். அது மட்டும் கிடையாது, வலிமையாக தலை மீது அடித்து வேதனை செய்தனர். கையில் இருக்கின்ற கோலினை பிடுங்கி கொண்டனர். யாரு? கொடியவர்கள், கொடிய தன்மையுடைய முரட்டு தன்மையுடைய கொடியவர்கள் ஆகிய அந்த யூதர்கள் இவ்வாறு கொடிய செயலை, பாதக செயலை யாரு? இறைமகனாருக்கு செய்தனர். மக்கள் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற மக்கள் புலம்புகிறார்கள். இறைமகனார் இன்னல்களை கண்டு மக்கள் எவ்விதம் புலம்பினர் என்ற தலைப்பில் இதை நம்ம எழுதிடலாம். என்கொள் இல்லையா, இது என்னே உமேதினி கீண்டி வெடித்துள்ளது என்பார். உலகம் பிளந்து வெடிக்கவில்லையே என்று சொல்வார்கள். யாரு? மக்கள். என்கொள் இது என்ன இல்லையா, இது என்னே வானம் இடிந்து விழுந்துள்ளது என்பார். வானம் இடிந்து விழவில்லையே என்று சொல்வார்கள் என்பர். என்கொள் வாரிதி நீர் சுவராததும் என்பர். வாரிதி நீர்ன கடல் நீர் வற்றவில்லையே என்பர். என்கொள்ளோ இவ்வாறு என்கொலோ முடிவு இத்துணை தாழ்த்தும் என்பர். இந்த உலகம் தன்னுடைய முடிவு தாமதிப்பது ஏனோ என்பர். இப்படியெல்லாம் அங்கிருக்கின்ற மக்கள் அவரை என்னுடைய துன்பத்தை கண்ட மக்கள் புலம்பினர். பொல்லாங்கு பொறுத்தல். பொல்லாத யூதர்களும் போர் சேவகர் குழுவும், பொல்லாத அந்த செயலை புரிகின்ற யூதர்களும் அவருடைய போர் சேவகர் அந்த கூட்டமும் வல்லானை வல்லன்மை படைத்த இல்லையா, இறைமகனை எள்ளி புறக்கணித்து நகைத்து இகழ்ந்து பேசி புறக்கணித்தும் வாய் மதமாய் வாய்க்கு வந்தபடி சொல்லாத நிந்தைமொழி சொல்லித்து, சொல்லக்கூடாத இல்லையா அந்த பழிப்புரைகளை நிந்தைமொழி கொடிய சொற்களை சொல்லி துணிந்து இயற்றும், அவர்கள் எண்ணி வந்ததை இயற்றி கொண்டிருக்கின்ற இல்லையா பொல்லாங்கை அத்தீமையை எல்லாம் பொல்லாங்கை எல்லாம் நம் ஈசன் பொறுத்திருந்தார். நம் ஈசனாகி இறைமகனார் அவர் செய்கின்ற அந்த பொல்லாங்கை எல்லாம் தீமை எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு இருந்தார். இங்க வினாக்கள், இறைமகனார் இன்னல்களை கண்டு மக்கள் எவ்விதம் புலம்பினர்? இது மட்டும் எழுதினா போதும். அடுத்தது இறை மகனுக்கு அல்லது மறை மகனுக்கு யூதர்கள் செய்த கொடுமையாது. இது நம்ம இறைமகனுக்கு யூதர்கள் செய்த கொடுமையாது அந்த தலைப்பை அது இங்கே பகைவர் முன்னுடை களைந்து எதை போர்த்தினர்? எதை போர்த்தினர்? அந்த செந்நிற அங்கி, அதாவது முறுக்கு மலர் மலர்ந்தது போன்ற செந்நிற அங்கியை போர்த்தினர். இங்கே ஒண்ணுமோ வரும் கூவலுக்கு உததியை உடுக்க இடைஞ்சூட்டி பொருள் விளக்கம் தருக அப்படி வேணா கேட்கலாம். இறைமகனார் வேதனை உற்றது ஏன்? ஏன் வேதனை உற்றார் என்ற செய்தி இங்கே விட இருக்குது. அடுத்தது கருணை பெம்மான் இதயத்து ஊன்றியது என்ன இது இல்லையா, அவர்கள் சொன்ன அந்த இகழ்ச்சியுரை. அடுத்தது இங்கே ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழையென ஓர்மின் இடைஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. அடுத்தது கிருஷ்ணனார் கிறிஸ்துவ கம்பரே என்பதை நம் பாடப்பகுதி கொண்டு விலகு. இது எல்லாத்தையும் நீங்கள் எழுதணும். அடுத்தது இங்கே இலக்கண குறிப்பு, கருந்தடம் வெங்குருதி, கருமை தடம் வெம்மை குருதி பண்பு தகை, வெந்து சினந்து போந்து இல்லையா. இந்த எச்ச சொல் இறுதி வந்து உகர இகரமாகனாக்கா வினையச்சம், அகரவோ உம்மோனாக்கா வந்து பெயரெச்சம், உன்னளிர் முன்னிலை பன்மை வினைமுற்று, ஓர்மின் ஏவல் பன்மை வினைமுற்று, சொற்ற திருந்திய பெயரெச்சம் இப்போ தான் சொன்னோம் இல்லையா, பாதகர் வினையாளனின் பெயர், ஊன்ற ஊன்ற அடுக்கு தொடர். உறுப்பிலக்கணம் பகைத்த, இங்கே பகை இது வந்து கட்டளை பொருள், கலைந்து கலை கட்டளை பொருள், பழி கட்டளை பொருள், இடி பக்கத்து கட்டளை பொருள், இடிந்தும் கலைந்தும் ஒரே இதுதான். இந்த இத்து இந்தானது சந்தி, அதாவது அதுக்கு இங்கே இத்து இறந்த நிலை, ஊ என்பது வினையச்ச விகுதி, இதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் நம்ம பிரிக்கணும். அதுக்கடுத்து இதுவும் கிட்டத்தட்ட அதுதான். இங்கே இத்து வந்திருக்குது, இங்கே இந்து இத்தானது சந்தி, இங்கே இத்து வெளிப்படையான மெய்யெழுத்து. இந்த தகரத்தில் இருக்கிற உயிர்மெய்யில் இருக்கின்ற தகரம் வந்து இறந்த கால இடைநிலை, அகரம் என்பது பெயரெச்ச விகுதி. அதே போல் பழித்தனர் இத்து, இது வெளிப்படையாக வந்திருக்கின்ற மெய், இது வந்து சந்தி. அடுத்தது வந்து இது இந்த இத்து கூட்டல் அ, இன்னு கூட்டல் அ இல்லையா? இங்கே அரு, இங்கே அன்னு. இது வந்து இறந்த இடைநிலை, இது சாரி, இது படர்க்கை பலர்பால் வினைமுற்று விகுதி. இங்கே புணர்ச்சி விகுதி. முன் கூட்டல் உடை, முன்னுடை, முன்னுடை, முன் கூட்டல் உடை. கவனிக்கணும், தனி குறில். இங்கே மூ என்பது தனி குறில், இது வந்து ஒற்று எழுத்து இல்லையா? மெய்யெழுத்து ஒற்று எழுத்துன்னு சொல்லுவோம். தனி குறில் முன் ஒற்று வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்தால் இந்த ஒற்று ஆனது இரட்டிக்கும். கவனிக்கணும், இங்கே தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படின்னா முன் உடை. அதுக்கடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இந்த இன்னும் இந்த ஊவும் சேர்ந்தா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அடுத்தது ஏழை என, ஏழை கூட்டல் என. இங்கே ஏழை ஈ கவனிக்கணும், நிலைமொழி இதில் ஈ இ ஐ இருந்தால் வழுமொழியில் வந்து உயிரெழுத்தல் தொடங்குற சொல்லுவாங்க. உயிர் ஆவுலேருந்து அவ வரைக்கும் இல்லையா? எகர உடன்படுமை வரும். ஏன்னா உயிரும் உயிரும் உடன்படாது. அதனால் உடன்படுத்துவதற்கு ஒரு மெய் தேவை, அது உடன்படும் மெய். அது எகரம் வகரம். அந்த இ இ ஐ வந்தால் எகரம் வரும். ஏனைய உயிருக்கு வந்து வகரம் வரும். ஏ வந்தால் ரெண்டுமே வரும், நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இதுதான் இதில் இருக்கின்ற செய்தி.